Praise the Lord. ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை எதுவும் குறைபடாது. திருப்பாடல்கள் அதிகாரம் 34 இறை வார்த்தை 10. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை எதுவும் குறையாது. ஆம், ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை எதுவும் குறையாது. நம்ம ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நம்ம தேடினோன்னா நிச்சயமாக நம்ம அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பார். என்ன தேவை என்று அவருக்கு தெரியும், படைச்ச அவருக்கு தெரியும். என் மகனுக்கு இது வேணும், என் மகளுக்கு இது வேணும். நமக்கு தேவையில் இருக்கும்போது நம்மை தேடி தேடி உதவி செய்ய நம் ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும், இப்போ பாருங்க, சிங்கம் எவ்வளவு பசியில் இருக்கும், அது சாப்பாட்டு கூட நான் கவலைப்படலை. ஆனால் நம்ம ஆண்டவரை தேடும்போது நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஆசீர்வாதங்கள். உணவுன்னா உணவு மட்டும் கிடையாது, ஆண்டவர் பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறாரு, உடல் சுகத்தை கொடுக்குறாரு, பலனை கொடுக்குறாரு, மகிழ்ச்சியை கொடுக்குறாரு, கவலை இல்லாத வாழ்க்கையை கொடுப்பாரு. இதெல்லாம் ஆண்டவர் நமக்காக கொடுக்க காத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவரை நாடி சேர்வோருக்கு மட்டும்தான் இது எல்லாமே கிடைக்கும். அதை நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கணும். இந்த நாளில் நம்ம வெறுமையாக நம்ம பேருக்காக நம்ம ஆண்டவர் இடத்துல சும்மா கேட்டுட்டு போகிறதுனால இல்லை, அவரை நாடி தேடணும். வார்த்தைகளில் அவருடைய இறை வார்த்தையை நம்ம தியானிக்கணும். அதில் அவ்வளவு அர்த்தங்கள் இருக்குது. அதில் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா தேவைகளும் அதில் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு நாளும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு வாழ நம்ம முயற்சி செய்யணும். திருப்பாடல் 23:1 ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பாருங்க, அப்போ ஆண்டவர் என் ஆயராக இருக்கிறனால நான் எதுக்கு கவலைப்படணும்? என்னை வழி நடத்த அவர் இருக்காரு. வழியும் உண்மையும் வாழ்வும் நானேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவரை காட்டிய வழியில் நம்ம போவோம். அவர் அன்பு பாதையை தான் நமக்கு காட்டியிருக்காரு. அந்த அன்பு பாதையில் நம்ம போகும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் எதுவுமே குறைவுபடாது. எல்லாமே நிறைவான ஆசீர்வாதமே கிடைக்கும் என்ற நம்பிக்கை, எதிர்நோக்கு நிச்சயமாக நம்ம இடத்துல இருக்கும். விசுவாசத்தால் செய்ய முடியாதது ஒன்றுமே கிடையாது. நம்பிக்கையினால தான் எல்லாமே நடக்குது. ஜெபிப்போமா? இந்த நாளில் கூட ஆண்டவரே, உம்மை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எல்லா விதமான ஆசீர்வாதையும் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நீ தர வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.